T20 cricket தொடரில் இருந்து இந்திய அணியின் கேப்டனாக உள்ள ரோஹித் சர்மா மற்றும் நட்சத்திர விராட் கோலி இருவரும் ஓய்வு பெற்றுள்ள நிலையில் அவர்களது இடத்தில் எந்த வீரருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. இவர்களது இடத்தில் விளையாட 5 வீரர்கள் தயாராக இருப்பதால் தீவிர விவாதம் நடந்து வருகிறது. ICC T20 உலகக்கோப்பை தொடரை 17 ஆண்டுகளுக்கு பின் இந்திய அணி வென்று சாம்பியன் ஆக்கியுள்ளது. தென்னாப்பிரிக்கா அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியதன் மூலம் இந்திய அணி நீண்ட நாள் ஏக்கம் முடிவுக்கு வந்துள்ளது. இதனால் இந்திய அணியின் சீனியர் வீரர்கள் அனைவரும் கண்ணீர் விட்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் சர்வதேச T20 கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வையும் அறிவித்துள்ளனர். இதனால் அடுத்த தலைமுறை வீரர்கள் T20 கிரிக்கெட்டை அடுத்த கட்டத்திற்கு செல்ல வசதியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை தொடர் இந்தியாவில் நடக்க உள்ளது. இதனால் T20 அணியை தயார் செய்வதற்கு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளாவது தேவைப்படும். அந்த வகையில் சரியான நேரத்தில் இந்திய அணியின் சீனியர் வீரர்கள் இளம் தலைமுறைக்கு வழி கொடுத்துள்ளனர். இதனால் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரின் இடத்தில் எந்த வீரர் விளையாடுவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே இந்திய டெஸ்ட் அணியில் ஜெய்ஸ்வால், சுப்மன் கில் இருவரும் நிலையான இடத்தை பிடித்துவிட்டனர். மறுமுனையில் சஞ்சு சாம்சனும் மிடில் ஆர்டரில் இடத்தை பிடித்துவிட்டதாகவே பார்க்கப்படுகிறது. ஒருநாள் கிரிக்கெட்டில் ருத்துராஜ் கெய்க்வாட் தொடக்க வீரராக அசத்தியுள்ளதோடு ஏற்கனவே இந்திய அணியின் கேப்டனாகவும் செயல்பட்ட அனுபவத்துடன் இருக்கிறார். இன்னொரு பக்கம் ஹைதராபாத் அணிக்காக ஆடிய அபிஷேக் சர்மா ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 தொடரில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதன் மூலமாக 2 வீரர்களுக்கான இடத்திற்கு 5 வீரர்கள் போட்டியில் உள்ளனர். இதில் ஜெய்ஸ்வால் மற்றும் அபிஷேக் சர்மா இருவரும் இடது கை பேட்ஸ்மேன்கள் என்பதால் நிச்சயம் ஒருவர் இந்திய அணியில் இடம் கிடைக்கும் என்று பார்க்கப்படுகிறது. ஆனால் ருத்துராஜ் கெய்க்வாட், சுப்மன் கில் மற்றும் சஞ்சு சாம்சன் ஆகிய மூவரில் யாருக்கு புதிய பயிற்சியாளராக வரப்போகும் கௌதம் கம்பீரின் ஆதரவு இருக்கும் என்று எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. முன்னதாக சர்வதேச T20 போட்டியில் இந்தியா இரண்டாவது முறையாக கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. அதன்படி இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ரோஹித் சர்மா தலைமையிலான அணி வெற்றி பெற்றுள்ளது. பார்படாஸில் உள்ள அந்த இந்தியர்கள் டீம் இந்தியாவை உற்சாகப்படுத்தினர் மற்றும் அவர்களின் வெற்றியை கொண்டாடி தீர்த்தனர். அவர்கள் இந்தியா திரும்பியதும் எங்கும் உற்சாகமாக கொண்டாட்டத்தை ரசிகர்கள் நடத்துவர். இதற்காக வெற்றி பெற்ற சாம்பியன் அணி திரும்புவதற்காக வீட்டில் உள்ள ரசிகர்கள் ஆவலுடன் காத்து கிடக்கின்றனர். இந்நிலையில் பெரியில் ஏற்பட்ட சூறாவளி காரணமாக இந்தியா திரும்பும் திட்டங்கள் தடைப்பட்டுள்ளன. வீரர்கள் அனைவரும் பார்படாஸில் சிக்கிக் கொண்டனர். பார்படாஸில் அமைந்துள்ள கென்சிங்டன் ஓவலில் சனிக்கிழமை ICC ஆடவர் T20 உலகக்கோப்பை 2024 இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 7 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்த இந்திய வீரர்கள் வெற்றி பெற்று கோப்பை வென்ற புகைப்படங்கள் வைரலாகின. அட்லாண்டிக் பெருங்கடலில் பெரில் சூறாவளி உருவாகியுள்ளது. இந்த சூறாவளி மணிக்கு 210 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் தீவிரமடைந்து வருகிறது. இதனை அங்கிருந்து வரும் தகவல்கள் உறுதி செய்கின்றன. இந்த சூறாவளி பார்படாஸில் இருந்து கிழக்கு தென்கிழக்கே சுமார் 570 கிலோமீட்டர் தொலைவில் இருந்ததாக தெரிகிறது. இதனையடுத்து பிரிட்ஜ் டவுனில் உள்ள விமான நிலையம் மாலையில் மூடப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இந்திய வீரர்கள் தாயகம் திரும்புவதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் ரசிகர்கள்.